புருஷன் தேசத்து மூப்பர்களோட நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாய் இருக்கிறான். நம்ம குணசாலியா இருக்கிறோம்னா இந்த கணவன் எங்க தான் இருக்கணும்? மூப்பர்களோட தலைவனா ராஜாவா தான் என் கணவனை நான் பார்க்கணும். உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்லித்தரேன். நான் ராணி மாதிரி வாழணும்னு நினைக்கிறேன்னு வைங்களேன். எப்படி வாழணும்? சத்தமாக சொல்லுங்க, ஒன்றும் தப்பில்லை. இல்லை, என் மூஞ்சி தேவையான்னு நினைக்காதீங்க, எல்லாரும் ராணி தான். அவரை ராஜாவாக்கிட்டா தானாவே நான் ராணி ஆயிடுவேன். அப்படிதான் செய்யணும். எல்லாருக்கும் சோறு போட்டு பொரியலை அது தலைமையிலேயே வச்சு கொடுக்கணும். வீட்டுக்காருக்கு அப்படி கொடுக்கக்கூடாது. தனியாக ஒரு தட்டில் வச்சு கார்னிஷ் பண்ணி டெக்கரேட் பண்ணி கொண்டு கொடுங்க. இன்னையிலேருந்து நல்லா இருக்குன்னா சொல்ல மாட்டார், தோணாது அவருக்கு. அவர் சொல்லணுன்றதுக்காக கொடுக்கல, மனசில் நான் அவரை அப்படி ராஜா மாதிரி நினைக்கிறேன் அப்படின்றதுக்கு அது அடையாளம். அவர் வரும்பொழுது எல்லாம் க்ளீன் ஆயிடணும். அவர் வரும்பொழுது பர்ஃபெக்ட் சமையல் ஆயிடணும். அப்படி ராஜா மாதிரி அவரை நீங்கள் பாருங்களேன். அவர் ராஜாவாயிட்டா நான் யார் தான்? நான் ஆளுகை செய்யணும்னு அவசியம் இல்லை, எனக்கு கிரீடம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ராஜாவுக்கு மனைவி ஸ்பான்டேனியஸா ராணி. ராணி ஆகணும்னா அவரை யார் மாதிரி பார்க்கணும்? நீங்கள் கொஞ்சம் பார்த்து தான் பாருங்களேன். கணவர்மாருக்கும் சொல்கிறேன், உங்கள் மனைவியை நீங்கள் உன்னதமாக நினச்சி நல்லாவே இல்லைனா கூட நல்லா இருக்குன்னு ரெண்டு வார்த்தை சொல்லுங்களேன். உண்மையாகவே அடுத்த நாள்லேருந்து நல்லா சமைப்பாங்க. ஒரு விளையாட்டாக ஒரு காரியத்தை சொல்லிட்டு நான் ஜெபிக்க விரும்புகிறேன். அடுத்து ஒரே ஒரு விஷயம், that is the primary basic important, அதை மட்டும் சொல்லிட்டு நான் நான் அந்த நேரத்தை நான் முடிக்க விரும்புகிறேன். ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆண்கள் பேசும்பொழுது, என்ன மனைவி சமைச்சா நல்லா இருக்குன்னு சொல்லுப்பா, சொல்லவே மாட்டேங்கிறேன். இவங்களுக்கு என்னென்னா சாப்பாட்டில் கை வச்சுன்னு ஃபோன் நோண்டின்னு சிந்தனைலாம் எங்கேயோ இருக்கும். நல்லா இல்லைனா சொல்லுவாங்க, இது என்ன இவ்வளோ உப்பு போட்டு வச்சுருக்கேன்னு. நல்லா இருந்தா சொல்லலைனாலே நல்லா இருக்குன்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்களாம், நீ சொல்லணும் சொல்லணும். ஒருத்தர் எப்பவுமே சொல்ல மாட்டாராம். அன்னைக்கு நீங்கள் தான் முக்கியமாக கேட்கணும். உறுதியாக மனசில் நினச்சிட்டாராம், இன்றைக்கி போய் என்னோட மனைவி சமையலை நான் புகழ போகிறேன். அவங்க சாப்பிட்டு போட்டு வச்சுட்டு போயிட்டாங்களாம். மேலேருந்து ஒரு பை நிறைய துணியை துவைக்க எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறாங்களாம். இவர் ஒரு வாய் வச்சுட்டு, ஆஹா ஓஹோ அமிர்தமாக இருக்குது, உன் கைக்கு தங்க வளையல் போடணும், எப்படி இப்படி சமைச்சேனோடனே அந்த குண்டான லொட்டுன்னு கீழே விட்டாங்களாம் கோவத்தில். என்னம்மா என்னால் முடியவே இல்லைன்னு இன்னைக்கு வேலை செய்கிற சிஸ்டரை சமைக்க சொன்னேன், இன்னைக்கு மட்டும் புகழ்றீங்க. அப்போ புகழும் போது நீ தான் செஞ்சியான்னு கேட்டுட்டு புகழணும், இல்லைன்னா அதுவும் வம்பா போயிடும். நம்ம வாழ்க்கை என்பது நிறை குறைகள் இருந்தாலும் ஒருவரை ஒருவர் தாங்கி என்கரேஜ் பண்ணி, என்கரேஜ்மெண்ட்டு எங்கே யார் சொன்னாலும் வீட்டு உள்ளேருந்து வர்றது வந்து that gives me a lot. எல்லாருக்குமே ஊரில் யார் வேணால் புகழலாம், ஆனால் மனைவி கிட்ட புகழறது. இங்கே குணசாலியான ஸ்திரீயை பார்க்கும்பொழுது அவள் பிள்ளைகள் எழும்பி இருபத்தி எட்டாவது வசனம் அவளை அப்போ அது உண்மையாக தானே இருக்கும். ஒரு நாள் பார்க்குறவங்க நல்லவங்கன்னு சொல்றது சரியான சாட்சி இல்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்கல்ல, ஐயோ பாஸ்டர்மா நல்ல, அது பெரிய சாட்சி இல்லை. என் கூடவே வாழ்கிற என் கணவன் சொல்கிறதா எனக்கு பெரிய சாட்சி. பிறந்ததுலேருந்து என்னை பார்க்குற என் பிள்ளைங்க சொல்கிறதா எனக்கு. இருபத்தி மூணு வருஷம் பார்த்தா அப்பா சொன்னது கூட பொய்யா போயிடுச்சு. அப்போது பிள்ளைகள் சொந்த குடும்பத்தில் நான் சாட்சியாக வாழுகிறது ரொம்ப முக்கியம். ஆமாவா? குடும்பத்துக்காக எதை வேணால் விட்டு கொடுக்கணும். நேர்மையான உறவாக கூட இருக்கலாம். குடும்பமா அதுவா? பதில் சொல்லுங்க. அது நேர்மையான உறவு தானே, இருக்கட்டும். பெத்த தாய் தானே, இருக்கட்டும். First see your family. That will help you to encourage others. அப்போ என்னுடைய குடும்பத்துக்கு தான் நான் முதல் முக்கியத்துவம் கொடுக்கணுன்றது எல்லா தகப்பனும் எல்லா தாயும் இருதயத்தில் எழுதி கொடுக்க வேண்டும். இது எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக நான் சொன்னேன், பனைமரம் ஆண்டவரை நோக்கி, ஒலிவ மர கொடி ஆண்டவரை ஃபர்ஸ்ட் டிபெண்ட் பண்ணணும். மரக்கன்று திராட்சை கொடி, ஒலிவ மரக்கன்று ஆலயத்தில் போய் நடப்படணும். ஸோ மூணுக்குமே ஒரே ஃபோக்கஸ், காட் காட் காட், ஆண்டவர் ஆண்டவர் ஆண்டவர். இது எங்க ஆரம்பிக்கும்? குடும்ப ஜெபத்தில் ஆரம்பிக்கும். உங்க வீடுகளில் குடும்ப ஜெபம் இருக்குதா? ரெண்டு நேரம் பண்ணணும். ரெண்டு நேரம் பண்ணாட்டி அட்லீஸ்ட் ஒரு நேரம், ஒரு நேரமாவது எல்லாரும் குடும்பமாக தான் உட்காந்து சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு ஜோம் பண்ணாலும் சரி, ஜோம் பண்ணிட்டு சாப்பிட்டாலும் சரி. காலையில் சில நேரம் முடியாது, மதியமும் முடியாது, பிள்ளைங்க ஸ்கூல் போயிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நைட்டு அதை நம்ம வச்சுக்கலாம். நான் ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். இல்லை உங்களுக்கு வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், இந்த நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இல்லைன்னா சாப்பிட்ட பிற்பாடு குடும்பமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு பேசிட்டு குடும்பமாக ஜோம் பண்ணிட்டு படுக்கிறத கண்டிப்பாக குடும்பத்துக்காக அந்த நேரத்தை எல்லா தாய் தகப்பனும் ஒதுக்கியே ஆகணும். அதில் அவ்வளோ குடும்ப ஜெபம் இல்லா வீடு கூரை இல்லா வீடு. கூரையே இல்லாத வீட்டில் எப்படி குடியிருக்க முடியும்? ஆண்டவரை வேற எப்படி நான் பிள்ளைகளுக்கு காட்ட முடியும்? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கூட்டிகிட்டு வர்றது, இல்லைன்னா படிக்கட்டுன்னு விட்டு போட்டு வர்றது, ஆன்லைனில் பார்க்கறது, ஏதோ ஒரு நாள் டீன்ஸ் மீட்டிங்கு, சண்டே ஸ்கூலு ஒரு நாள் அட்டன் பண்ணுறது எப்படி அவங்களுக்கு பத்தும்? குடும்பமாக உட்காந்து ஜெபம் பண்ணி நமக்கு தெரிஞ்ச வசனத்தை வாசித்து நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ ஒரு அந்த வசனத்துக்கு ஒரு விளக்கத்தை பிள்ளைகளுக்கு சொல்லி, இல்லை ஒரு சாட்சியை சொல்லி, இல்லை ஒரு சம்பவத்தை சொல்லி அவர்களுக்குள்ள நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் விதைச்சா மட்டும்தான் இந்த நீதிமான ஆண்டவரை பார்ப்பார். இந்த திராட்சை கொடி ஆண்டவரை டிபெண்ட் பண்ண முடியும். இந்த ஒலிவ மரம் கண்டு ஆலயத்தில் நாட்டப்படியும் பட முடியும். இல்லாவிட்டால் எதிர்காலம் இல்லை.
ஏன்னா ஆண்டவர் அழைத்ததற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. எல்லாரும் வாழுகிற வாழ்க்கைக்காக ஆண்டவர் அழைக்கலை. எல்லாரும் வாழ்கிற மாதிரி சம்பாரிச்சோம், சாப்பிட்டோம், தூங்கணும், வீடு கட்டணும், முடிஞ்சதை வாங்கணும், வாங்காட்டி கடனோட போயிட்டோம். இந்த வாழ்க்கைக்கு ஆண்டவர் உங்களை என்ன அழைக்கலை. சம்பாதிப்பு எல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. Give much importance to your family to go towards God. ஆண்டவரை நோக்கி போகிறதுக்காக அந்த குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தே ஆக வேண்டும். அதை உன்னதமாக நினைத்தே ஆக வேண்டும். வாஞ்சையின் அளவு தான் வரங்களின் அளவு. இந்த குடும்பத்தை வந்து ரொம்ப ஸ்பெஷல்னு நான் நினச்சா ஸ்பெஷல். எனக்கு கிடைச்ச மனைவி மாதிரி யாருக்குமே இல்லைன்னு நினச்சா அப்படிதான். எனக்கு கிடைச்ச மாதிரி வீட்டுக்கார் யாருக்குமே இல்லைன்னு நினச்சா அதுதான். இல்லை இது ஒன்றுக்கும் இல்லைன்னு நினச்சா அதுதான். எதை நான் சொல்கிறேனோ அதுதான். ஆண்டவர் இதில் மட்டும் ஆப்ஷன் தரவே இல்லை. ஆண்டவர் கொடுத்தது கொடுத்தது தான், சம்பந்தமே இல்லை அப்படின்னாலும் அப்படித்தான். நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், அந்த முந்தி ஜாடிக்கேற்ற மூடின்னு கணவன் மனைவிக்கு ஒரு ஜபம் வைக்கும் போது அதில் பேம்ப்ளெட்ஸுக்கு என்ன ஃபோட்டோ போடலான்னு சொல்லிட்டு மீடியா தம்பிகள்கிட்ட பாஸ்டர் கேட்டார். ஒருத்தன் சொன்னான், பாஸ்டர் இவ்வளோ பெரிய ஜாடி, அதுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாத இத்தினூண்டு மூடி. என்ன சொல்ல வரான்னு புரிஞ்சிச்சா? அப்படிதான் ஆண்டவர் வைப்பார், அப்படித்தான் ஆண்டவர் படைப்பார். ஆனாலும் இந்த நூல் முப்புரி நூல், ஆண்டவர் கணவனு மனைவி, கணவன் மனைவி மட்டும் இருந்தால் மூட்டிக்கிட்டு தான் இருக்கும். அது கூட இன்னொரு நூல் சேர்ந்து இருக்கிறதுனால எல்லாவற்றையும் அது அவ்வளோ லேசில் அறுக்க முடியாது. நான் உன்னதம் உன்னதம் உன்னதம்னு நினச்சி நினச்சி சொல்லி சொல்லி பாருங்களேன். ஒருவேளை சில சில கணவனோ சில மனைவிகளோ கண ஒருத்தரை ஒருத்தர் மட்டம் தட்டி பேசுறது வாழ்க்கைக்கு வந்து பழகி போன ஒன்றாக இருக்கலாம். ஆனால் இன்னையிலேருந்து அப்படி பேசாதீங்க. விளையாட்டு விளையாட்டு எல்லா நேரமும் எடுக்க முடியாது. ஆழ் மனசில் சில நேரத்தில் பதிஞ்சிரும், நான் சரியான மனைவி இல்லையோ, நான் சரியான கணவன் இல்லையோ. மனைவிகளுக்கு சொல்கிறேன், அவ்வளோ லேசில் கணவரை உதாசீனப்படுத்தாதீங்க. எந்த கணவரும் தான் மனைவி உதாசீனப்படுத்துறதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. அவங்க எவ்வளோ பெரிய தலைவனாக வேணா இருக்கலாம், ஊர் உலகமே அவங்களுக்கு சல்யூட் பண்ணும். ஆனால் மனைவி மதிக்கிறதை அவங்க விரும்புவாங்க. வஸ்தி அவர் அவ்வளோ பெரிய ராஜா, இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் அவ்வளோ பெரிய தேசங்களுக்கு ராஜா அகாஸ்வேரு. வஸ்தி தான் அழைச்சதுக்கு வரல, அதுக்கு நியாயமான காரணங்கள் இருக்கலாம். அந்த ஒரு காரணத்துக்காக ராஜ பதவியை விட்டு விலக்கும் பொழுது இந்த பிஸ்தா மெமுக்கான் கமுக்கான் அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த விஷயத்தை தேசத்தில் இருக்கிற பெண்கள் கேட்டால் ஒருத்தனும் தான் கணவனை, அப்போ அத்தனை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஆணோட பிரெயின்ல என்ன ரெக்கார்டு இருக்கு, மனைவி தன்னை வேற என்னத்தை கேட்டாங்க.
இருக்கா? பிறக்கும் போது அப்படியே மூளை அப்படியே புதுசாக மேனுஃபேக்சர் ஆகிலாம் வர்றதில்லை, ஏற்கனவே மூளையில் நிறையா அப்லோட் ஆகி தான் வருது எல்லாருக்குமே. அந்த மாதிரி காலம் காலம் காலமாக ஆண் மூளையில் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு. மனைவி தன்னை மதிக்கணும், கண்டிப்பாக மதிச்சு தான் ஆகணும். ஏன்னா ஆண்டவர் மணவாட்டியோட கிறிஸ்துவ ஒப்பிடுறாரு கணவனை. கணவன் இப்போ ஃபெமினிசம் அப்படி ரொம்ப வந்துருச்சுப்பா. என்னவா ஃபெமினிஸ்ட்டு, ஃபெமினிசம், ஈக்விட்டி. எனக்கு நான் ஃபெமினிஸ்டெல்லாம் கிடையாது. அது நேரத்தில் ரொம்ப அப்படியே வந்து தாழ்ந்து தாழ்ந்து போங்கன்னு பேசுறவங்கெல்லாம் கிடையாது. சத்தியத்துக்குள்ளே நான் நல்ல நிலையாக நிறுத்து எதை கேள்விப்பட்டாலும் வசனத்தோடு நான் ஒப்பிட்டு பார்க்குறேன். கொஞ்சம் பணிஞ்சு போகுதல், கொஞ்சம் கீழ்ப்படிதல், கொஞ்சம் சகிச்சுக்கிறது, இது எல்லாமே பெண்ணோட ஆணோட கம்பேர் பண்ணும்போது பெண்ணுக்கு கொஞ்சம் நிறையா இருக்குது. மனுஷனில் மட்டும் இல்லை, மிருகத்துக்கு கூட. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், ஒரு குட்டி இருக்கும், குரங்கு, கொரில்லான்னு வச்சுக்கோங்க. ஆண் கொரில்லா கோவம் வந்தால் அந்த குழந்தைய தூக்கி செவுத்துல வீசிடும். ஆனால் பெண் கொரில்லா அப்படி பண்ணாது. ஒரே ஸ்பீஷியஸ் தான், ஒரே சாப்பாடை தான் சாப்பிடுது. பெண்ணுன்ற ஒரு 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 அந்த ஜெண்டர் பேஸ்டு கேரக்டரில் தெய்வம் இருக்கிறார். ஜீவனை பாதுகாக்கிற ஒரு குணத்தை ஒரு பெண்ணுக்குள்ள ஆண்டவர் வச்சிருக்கிறார். அந்த பெண்ணுக்கு குழந்தை மட்டும் இல்லை, ரோட்டில் ஒரு நாய்க்குட்டி பசியாக இருந்தால் கூட ஒரு இறக்கம் வரும். அதை நேசிக்கிறோமா? எல்லாரும் மிருகத்தை நேசிக்க நம்ம தொட மாட்டோம், சில பெண்களுக்கு பிடிக்காது. ஆனால் அது அசாங்கு போகும்போது நமக்கு மனசு கேட்காது. அது பசியாக இருந்தால் அதுக்கு ஏதாவது கொடுக்கலான்னு தோணும். கம்பேரிங் வித் விமென், மென், ஆணோட கம்பேர் பண்ணும்போது பெண்ணுக்குள்ளே அந்த இறக்கம் ரொம்ப இருக்கும். ஒரு உயிரை பாதுகாக்கணுன்றது ரொம்ப இருக்கும். தன்னுடைய குட்டியையே வீசுகிற ஆண் குரங்கோட கம்பேர் பண்ணும்பொழுது பெண் குரங்கு எவ்வளோ கோவம் வந்தாலும் குட்டியை வீசாது, அது பிடிச்சி வச்சுக்கும். அப்போது இதெல்லாம் காட் கிவன் கேரக்டர். இன்னைக்கு குடும்பங்களை சீரழிக்கிறதுக்காக பல விதங்களில் பல வார்த்தைகளை பயன்படுத்தி நீ இப்படி இருக்காதன்னு இந்த உலகம் சொல்லலாம். ஆனால் தெய்வம் கொடுத்த கேரக்டரை விட்டு கொடுக்காதீங்க. அது ஆண்டவர் பெண்ணுக்குன்னு கொடுத்தது. கொஞ்சம் சகிச்சுக்கிறது, இன்னும் கொஞ்சம் கீழ்ப்படிகிறது, இன்னும் கொஞ்சம் பொறுத்து போகிறது, சரி சரி அப்படின்னு எல்லா சூழ்நிலையும் டேக்கிள் பண்ணி கொண்டு நான் இறங்கி இறங்கி போனோமா? நான் கேட்குறேன், என் குடும்பம் என் கணவனுக்கு இறங்காமல் வேறு யாருக்கு நான் வேறு யார்கிட்ட நான் இறங்கி போக போகிறேன்? அப்படி ஒரு டிக்னிட்டியை நான் மெயின்டைன் பண்ணி நான் என்னத்தை சம்பாதிக்க போகிறேன் இந்த உலகத்தில்? எவ்வளோ எவ்வளோ இறங்கி போகிறேனோ அவ்வளோ அவ்வளோ நான் ஆண்டவர் பார்வையில் மேலே தான் நிற்கிறேன். ஆமாவா? Where is my self respect? இருக்கு. வாழவே முடியாத கொலகாரன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழவே வேண்டாம் நானே சொல்லுவேன். நான் சொல்லுவேன் சில பெ- சில பெற்றோர்கிட்ட, முன்ன பின்ன தெரியாத உன் கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், மனுஷன் நம்பி கல்யாணம் பண்ணுறோம், மிருகமாக மாறிட்டாங்கன்னா நீ வந்துடு அம்மா வீட்டுக்கு, வேற என்ன பண்ண முடியும்? சாகட்டுன்னு ஒப்பு கொடுக்க முடியுமா?
ஆனாலும் சகிச்சு போய் சின்ன சின்ன சண்டைகளெல்லாம் பெரிதுபடுத்தாமல் குடும்பத்தை கொண்டு போகிற ஒரு ஆக்க சக்தியை ஆணை விட ஆண்டவர் பெண்ணுக்கு நிறைய கொடுத்துருக்கிறார். அது ஆண்டவர் கொடுத்த character. Never give it up. அது இருக்கட்டும், அதுதான் அழகு. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஆணுக்குள்ளேயும் சில தாய்மை குணங்கள் இருக்கும். இறக்கப்படுறது, ஒருத்தவங்களை பார்த்தா ஹெல்ப் பண்ணுறது, அது ரசிக்கிற மாதிரி இருக்கும். அது அவ்வளோ ரேஷியோ இருந்தால் தான் அழகாக இருக்கும். ரொம்ப பொம்பளை மாதிரி இருந்தால் நம்மளால் ஐயா என்ன ஏதோ மிஸ் ஆகுது இல்லை அப்படி தோணும். பெண்ணும் அதே மாதிரி தான், பெண்மை ஹைலைட்டடாக இருக்கணும். கொஞ்சம் வீரம் கொஞ்சம் தைரியம் வந்து அது ரசிக்கிற மாதிரி இருக்கும். ச்சே எப்படி பொண்ணாக இருந்துட்டு எவ்வளோ தைரியமாக இருக்கிறாங்க அப்படி. அந்த ரேஷியோ அவ்வளோ இருந்தால் தான் அழகாக இருக்கும். அதுக்கு மிஞ்சி போச்சுன்னா நல்லா இருக்காது. ஓரளவுக்கு தான் எல்லாமே அழகாக இருக்கும். ஆண்டவர் எவ்வளோ படைச்சாரோ அப்படி. இதில் ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இன்றைக்கி நம்ம பிள்ளைங்களும் சரி, பெண் பிள்ளைகள் ஆண் உடைகளை அணிந்து கொள்ளுகிறாங்க. நம்ம கலாச்சாரம் மாறுது, ரொம்ப ஈஸியாக நம்ம நினச்சிக்கிறோம். ஆண் பிள்ளைகள், இது வேதத்தின்படி பார்த்தோம்னா அஸ்தரோத்தின் ஆவி. அஸ்தரோத்ன்ற பெண் தெய்வம் தன்னை ஆணாக பாவித்துக் கொள்ளும். அவங்களுக்குள்ள அது எல்லா ஆண் பூஜாரிகளை வச்சிருக்கோம். பூஜை நடத்தும் பொழுது அந்த பூஜாரிகள் பெண்களை போல ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும். தெரியுமா உங்களுக்கு? நான் இந்த ஜெண்டரை ஏன் பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன்னா, பெண்ணுன்னா பெண்ணு மாதிரி தான் இருக்கணும். அது கலாச்சாரத்தை பொறுத்து, எதுன்னு நான் சொல்லலை, இந்த ட்ரெஸ் தான் அந்த ட்ரெஸ் தான் நான் சொல்லலை. ஆனால் பார்த்தா பொம்பளை பிள்ளைனா பொம்பளை பிள்ளை, பார்த்தா பையன்னா பையன், அப்படி தான் இருக்கணும். அதில் ஒரு மாற்றம், நான் ஈக்விட்டி, நான் பையன் மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணுவேன், நான் பையன் மாதிரி தான் இருப்பேன். சில காரியங்களை ரசிக்கலாம், எல்லாத்தையும் ரசிக்க முடியாது. நான் தனியாக நின்றுப்பேன், நான் வாழ்ந்து காட்டுவேன், என்ன வேணால் சொல்லலாம். நான் ஒன்று சொல்கிறேன், ஆணும் பெண்ணும் ஒன்று தான், ஆண்டவர் ஒன்றா தான் படைச்சிருக்கிறார். ஆனால் சிந்தையிலிருந்து மூளை, நரம்பு செயல்பாடு, ஹார்மோன், தோற்றம், தோல், முடி எல்லாமே ஆணுக்கு வேற பெண்ணுக்கு வேற. அது மாற்றவே முடியாது. இன்னைக்கு இல்லை, எல்லா கலாச்சாரத்திலையும் அப்படிதான் இருந்திருக்கு. உலகம் ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பெண்ணு ஜாதினே சொல்லலாம். இது பெண் ஜாதி, அது ஆண் ஜாதி தான், அதுக்கு வித்தியாசமே இல்லை. அது என்னைக்குமே ஒன்றா ஒரே மாதிரி அந்த திங்கிங் வர்றவே வராது. ஆண்டவர் அப்படி படைக்கவே இல்லை. மற்றதெல்லாம் ஒன்றா இருக்கலாம், சாமர்த்தியம் இருக்கலாம். வேதத்தில் ஆளுமையுடைய தெபோராளெல்லாம் வேதம் காமிச்சிருக்கு. பயங்கரமாக வீரமாக வாழ்ந்த பெண்கள் இருக்கிறாங்க, ஊழியம் செஞ்ச பெண்கள் இருக்கிறாங்க, தைரியமாக இருந்த பெண்கள் இருக்கிறாங்க. வேதம் அதையும் என்கரேஜ் பண்ணிட்டு தான் இருக்கு. அதே வேதம் தான் சொல்லுது, உன் கணவருக்கு நீ கீழ்ப்படி.
தலை அவரு, அதுக்குன்னு நான் தான் தலை, நீ அடிமைன்னு சொல்ல முடியாது. இன்னொரு உண்மையும் தகப்பன் புரிஞ்சுக்கணும், கழுத்து மனைவி தான். நீ தலையாக தான் இருப்ப, ஆனால் உன்னை திசை திருப்புறது யார் தான்? கழுத்து பெண்கள் தான். அது அதிகாரத்தில் வரக்கூடாது, அன்பில் வரணும். நான் சொல்கிறதெல்லாம் வீட்டுக்காரர் கேட்கணுமா? என்ன தலைகீழா நின்னாலும் எந்த வீட்டுக்காரும் கேட்க மாட்டார். ஆனால் சொல்கிற விதத்தில் சொல்லி புரிய வச்சு நம்ம செய்ய வேண்டியதை செய்யலாம். அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதை தான் நான் சொல்கிறேன். நீ தான் தலை, ஆண்டவர் நியமித்தது. சபையோட ஆண்டவரோட ஒப்பிடுறதுனால நீ தலையாக இருக்கிறதுல எனக்கு எந்த வித ரெண்டாம் பட்ச கருத்தும் இல்லை என்பதில் எல்லாரும் அவங்கள விட நிறைய சம்பாரிச்சாலும் கணவரை விட அறிவாளிகளாக இருந்தால் கூட அவர் தான் தலை. உன்னை விட நான் தலை அப்படிங்கிற கணம் தலை கணம் நமக்கு வந்துடக்கூடாது. கழுத்து அவங்க தான். இது ரெண்டுமே பேலன்ஸாக கொண்டு போகிறதான் வாழ்க்கை. இது எங்கே ஆரம்பிக்குதுன்னா உங்களுடைய ஜெபத்தில் ஆரம்பிக்குது. ஒரே ஒரு வாரம் ஒரு ஃபேமிலி கேம்ப் அட்டன் பண்ணிட்டு ஒரு இதில் வந்துடாது. டெய்லி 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 வேதத்தை வாசித்து வாசித்து நம்ம கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற வாழ்க்கையை பார்த்து பிள்ளைங்க படிக்கணும். This is what life is all அபவுட்டுங்க. அதுதான் ஆண்டவர் நியமிச்சது. இந்த குடும்ப ஜெபத்தில் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ள ஆண்டவருடைய பிள்ளைகள் நீங்களும் நானும் வந்திருக்கிறோம். யார் வீட்டிலெல்லாம் குடும்ப ஜெபம் இல்லையோ வருகிற நாட்களில் அதை நீங்கள் ஆரம்பிக்கும்படி நான் உங்களை கேட்டுக்கொள்ளுகிறேன். உங்களை குடும்பத்தோடு உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் நிறைய முக்கியத்துவம் கொடுத்து அந்த நேரத்துக்கு ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் தவறுனா பரவாயில்ல, ஆனால் வாரத்தில் ஒரு ஐந்து நாளாவது அந்த ஜெபத்தை ரெகுலராக குடும்பமாக உட்கார்ந்து எல்லாரும் வந்து அது நடத்தி கொண்டு போகும்பொழுது குடும்பத்துக்குள்ள நிறைய ஐக்கியத்தை உங்களால் பார்க்க முடியும், அந்யோன்யத்தை பார்க்க முடியும். அதை சத்துரு எரிகிற எல்லா அக்னி ஆஸ்திரங்களிலிருந்து விடுதலை தந்து குடும்பத்துக்குள்ள பயங்கரமாக ஆண்டவர் கிரியை செய்கிறத நம்மளால் கண்கூடாய் பார்க்க முடியும். குடும்ப அந்த ஏசண்ணாவை பற்றி சாட்சி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆந்திர பிரதேசத்தில் ஆண்டவருக்காக பெரிய ஊழியத்தை நிறைவேற்றின தேவ மனுஷன். அவர் செய்வின கோளாறுகளினால பைத்தியம் பிடித்து பல ஆண்டுகள் திரியும் பொழுது அவருக்கு விடுதலை ஒரு குடும்ப ஜெபத்தில் கிடச்சிச்சு.